அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். அமெரிக்கா வந்து என்னதான் ஒரு பக்கம் அமைதி, வளம், வளர்ச்சி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணால் கூட சுற்றியும் கொஞ்சம் அந்த தாக்குதல் மோகம், இல்லை போர் மோகம், இல்லை அதற்கான முயற்சிகள் அப்படின்னு கூட சொல்ல முடியும். நைஜீரியாவில் ஆரம்பித்து வெனிசுலாவுடைய விவகாரம், அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ரொம்ப அதிரடி நிகழ்வாக இருக்குது எல்லா இடத்துலையுமே, இன்க்ளூடிங் தென்சீன கடல் பகுதியில் கூட பார்க்க முடியுது. எல்லாமே ரொம்ப கொஞ்சம் எலாபரேட்டாக ரொம்ப ஃபோர்ஸாகவே இருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். அதனால் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அப்புறம் ரஷ்யா உக்ரைனுடைய அப்டேட், அப்புறம் மற்ற அப்டேட்டு நம்ம பார்த்துடலாம். நம்ம சம்பவ இடத்துக்கு நேராக நம்ம கிளம்பிட்டே இருக்கிறோம். நேராக ட்ரம்ப் அவர்கள்கிட்ட டைரெக்டாக உட்காந்து ஒரு காஃபியை குடிச்சிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற இடத்துக்கு கிளம்ப போகிறோம். வாங்க நம்ம வெள்ளை மலைக்கு போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாங்க, சார் என்ன சார் உங்கள் போர் டிபார்ட்மெண்ட்லாம் பயங்கரமாக இருக்குது, Venezuela மீது தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறதே, ஏதாவது கருத்து சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்டதுக்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு நான் அடுத்தடுத்த 3 நிகழ்வுகளை சொல்கிறேன் நான். முதல் நிகழ்வு, இந்த பியூட்டோரிக்கா இருக்குல்ல, அந்த இடத்துல அமெரிக்காவுடைய 3 போர்க்கப்பல்கள் விரைந்து விட்டது, தயாராக இருக்காங்க. டிரினிடாட் அண்டு டொபாகோ இந்த பகுதியிலும் தயாராக இருக்காங்க. அப்புறம் பனாமா பகுதி இருக்குல்ல, அந்த ஏரியா சுற்றியும் வந்து தயாராக இருக்கிறது. இது முதல் வரைபடம். இரண்டாவது வரைபடம், அடுத்தடுத்த போர்க்கப்பல்கள், அடுத்தடுத்த யுகங்கள் எல்லாமே வெனிசுலாவை நோக்கி இதுவரை இல்லாத அளவுக்கான பிரத்யோக ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அது டே டு டே வந்து நம்மளால் வந்து கெஸ் பண்ணவே முடியுது. மூன்றாவது சம்பவம் என்னென்னா, குறிப்பாக Venezuela பக்கத்தில் பியூட்டோரிக்கா இருக்குல்ல, எப்போவுமே இல்லாத அளவுக்கு புதுசாகவே டென்ட்டு மாதிரி போட்டாங்க. அதாவது இராணுவம் வந்து சப்போஸ் வேறு ஏதாவது காயமடைந்தால் அவங்களுக்கான மருத்துவ தேவைகள், அப்புறம் மீதி மற்றதெல்லாம் ஒரு போர்க்காலத்துக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாமே ப்ரிப்பரேஷன் ஆஃப் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரிப்பரேஷன் ஆஃப் வார் டிபார்ட்மெண்ட் அந்த இடத்துல பியூட்டோரிக்காவில் பயங்கர பலமாக ரொம்ப போர்க்கால அடிப்படையில் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது உங்களுக்கு என்னங்க தோணுது? நீங்களும் உங்கள் கருத்து ரெண்டு அள்ளி வீசுங்க. அட சொல்லுங்கள், ஏதோ ஒன்று என்ன தோணுது உங்களுக்கு? தாக்கல் நடத்துகிற மாதிரி தானே தோணுது, அதானே பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க. ஆனால் இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான் கண்டென்ட் கந்தசாமி நாட்டாம அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு டவுட்டு தான், Venezuela மீது தாக்கல் நடத்துறது எனக்கு டவுட்டு தான், ஆனால் இது எல்லாமே மதுரா கையில் தான் இருக்குது, அவர் இப்போ கூட நான் ஆட்சியை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நான் தாக்கல் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, கூடிய விரைவில் தாக்கல் நடத்துகிறாங்கன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ட்ரம்ப்போட வசனம் எல்லாமே பார்த்தோம்னா, ஈரான் மீது நான் தாக்கல் நடத்தலைன்னு சொல்கிறாருனாவே அடுத்த 2 ஒரு நாள் ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அப்படி தான் நடத்துனாங்க. ஃபஸ்ட்டு நடத்துகிறேன்னு சொல்லுவார், நியூஸ் ஃபுல்லாக பிரபலம் ஆகிடும், அதை பற்றியே கான்சன்ட்ரேட்டாக பேசுவாங்க. யாருங்க சொன்னது, நான்லாம் நடத்தலைங்க அப்படின்னு சொல்லுவார். பார்த்தா அன்றைக்கி நைட் வந்து நடத்துறதுக்கான ஒரு அறிவிப்பாக நான் நினைக்கிறேன். நான் மேபி இன்றோ நாளையோ ஏதோ ஒரு வகையில் வெனிசுலாவுக்கு இழப்புகள் ஏற்படுத்துகிற மாதிரியான தாக்குதலை நிகழ்த்துறாங்க. ஆனால் தயவு செய்து அமெரிக்கா முழுக்க முழுக்க எங்கள் நாட்டுக்குள்ளார போதை மருந்துகள் வரக்கூடாது, தடுப்பதற்காக தான் இந்த தாக்குதல்னு நீங்கள் மற்றவங்ககிட்ட வேணால் சொல்லிக்கோங்க. இதை நாங்கள், அது குறிப்பாக நான் ஒரு பொழுதும் நான் ஏற்றுக்கொள்ள விரும்பவும் இல்லை. அந்த ஒரு செய்தியை அடிப்படை ஒரு பொய் அப்படின்னே நான் கருதுறேன். நான் இப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன், Venezuela மீது நடத்தப்படுகிற தாக்குதல் வந்து முழுக்க முழுக்க போதை மருந்துகளை தடுப்பதற்காக மட்டும்தான் இந்த தாக்குதலா அப்படின்னா, இதுக்கப்புறம் Venezuela மீது இவங்க தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் அமெரிக்காவில் எந்த ரூபத்திலும் எந்த வழியிலும் போதை மருந்து வரவே வராது இல்லையா? அப்படி தான் நம்ம எடுத்துக்கலாம். நாம் இப்படி தானே நீங்கள் லிபியாவுக்குள்ளாரையும் மற்ற நாட்டுக்குள்ளேயே போய் நடத்தும் போது எங்கள் நேட்டோ நாடுகள் நுழைஞ்சதுன்னா அந்த நாட்டோட வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்குன்னு சொல்லி தான் நுழைஞ்சிங்க. இன்றைக்கி அந்த லிபியா வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கா, இல்லை ஈராக் தான் பிரகாசமாக இருக்கா? அப்போ அந்த ஒரு காரணத்தை காட்டி தான் நீங்கள் Venezuela மீது தாக்கல் நடத்துகிறீங்க. இதுக்கப்புறம் உங்கள் நாட்டில் அமெரிக்காவில் போதை மருந்துனா என்னப்பா அப்படின்வாங்க. நம்ம இதில் கள்ளசாராயம்னா என்னன்னு கேட்குறாங்க, அந்த மாதிரி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, ஓகே, அது நாட்டாமை, வழக்கமாக நாட்டாமைங்க தீர்ப்பு சொல்லும்போது அப்படியே சொம்பில் எச்ச துப்பிட்டு பொய் சொல்ல மாட்டாங்கன்னுவாங்க. பட் இந்த நாட்டாமை சொம்பில் எச்ச துப்பிட்டு பேசுறது ஃபுல்லாக பொய்யா பேசுதேன்றாங்களே, அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாங்க. இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். குறிப்பாக CNN பத்திரிகைக்கு நம்ம கடுமையாகவே சொல்லியிருந்தோம். அங்கே ட்ரம்ப்பை தான் தெளிவாக சொல்லிட்டாருல்ல, நாங்கள் தான் டொமோஸ் மிசைல்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்க மாட்டோம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. கொடுக்காத ஆளை பிடிச்சிட்டு இல்லை கொடுத்துட்டாரு எனக்கு தெரியும், நான் ஒளிஞ்சிருந்து எதிர்த்து எட்டி பார்த்தேன், பாத்ரூமில் எட்டி பார்த்தேன், மறு வைத்த நபர்கள் சொன்னாங்கன்னு திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா, என்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, இங்கே பாரு வா, இதுக்கு மேலே சத்தியம் பண்ணால் வாப்பா உங்கள் தலைமையில கூட அடிக்கிறேன், ஏன் இப்படி பத்திரிகையில் எழுதி தொலைகிறீங்க, ஏன் தொலைகிறீங்க, நான் தான் கொடுக்கலன்னு சொல்லிட்டேனா இல்லையா, மறுபடியும் மறுபடியும் உங்கள் கற்பனை கதைகளை கொண்டு வந்து என்கிட்ட ஏன் இணைக்கிறீங்க அப்படின்னு டென்ஷனாக பேசுகிறார். ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ஸாகவும் சொன்னார். இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் எல்லாம் ஏற்கனவே நான் வெள்ளை மாளிகையிலேருந்து வெளியேற சொல்லிட்டேன். ஆனால் திருப்பி திருப்பி தான சொந்த கற்பனைகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒருபொழுதும் நாங்கள் அனுமதி இல்லை இல்லை இல்லைன்னு மறுபடியும் டொமோஸ் மிசைல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நைஜீரியா மீது தாக்கல் நடத்துறதை கேட்டிருக்கீங்களான்னா உடனடியாக எவ்வளோ சீக்கிரம் எங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு தயாராக இருக்குன்றாங்க. உடனே சொல்லிட்டார் பீட்டர் ஹெக்ஸெத் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார். தலைவரே நாங்கள் தயாராகிட்டோம், அவ்வளோதான், நம்ம கிறிஸ்டியன் மக்களை காப்பாற்றுவதற்காக களம் இறங்க வேண்டியதுதான். இனி இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஒருவர் கூட உயிரோடு இருக்க முடியாத அந்த ஆப்பிரிக்கா நாட்டில் முடித்து விடுகிறோம் அவர்கள் கதையை அப்படின்ற அளவுக்கு வந்து இறங்கிட்டாங்க. இப்போ சபதம் சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ நைஜீரியானுடைய பிரசிடென்ட் வந்து நாட்டாமை என்ன காரியம் பண்ணிட்டீங்க நீங்கள், என்ன காரியம் பண்ணீங்க, என்கிட்ட இப்படி ஒரு வார்த்தை கேட்டிங்களா? நீங்கள் கேட்டுதான் நான் உங்களுக்கு வழி சொல்லியிருக்க மாட்டேனா? என் மீது நீங்கள் குறை சொல்லலாமா? நான் இப்படி பண்ணுவேனா? நான் என்னை உங்களை நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், உங்கள் இடத்த நோக்கி நான் வரேன், எங்களுக்கு உதவி செய்யுங்க. போகோ ஹரம் நோக்கி நான் உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பண்ண தயாராக இருக்கேன்றாங்க. அதாவது போகோ ஹரம் இவங்க தான் அங்கே நைஜீரியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக கிறிஸ்டியன் மக்களை வந்து கொன்று குவிக்கிறாங்க. நேற்று கூட நிறைய வீடியோ பதிவு அதுக்கப்புறம் வந்தது. ஒரு சர்ச்சு ஒன்று நடந்துட்டு இருந்ததுங்க. அந்த சர்ச்சுக்குள்ளே நுழையிறாங்க இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள். நுழைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் திடீர்னு அந்த சர்ச்சு ஃபுல்லாக சுட்டு தள்ளுறாங்க. 30 பேர் 40 பேர் ஸ்பாட்டில் அப்படியே தூக்கி போட்டு போச்சு போயிட்டே இருக்கிறாங்க. மிகப்பெரிய அதான் இந்த மாதிரியான இனப்படுகொலை வந்து ஒஸ்ட்டு உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, நைஜீரியா அளவுக்கு கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கான நிகழ்வுகள் அங்கே பயங்கரமாக போயிட்டு இருக்குன்ற மாதிரி பத்திரிகைகள் இப்போ தான் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, வீடியோவாக வெளியே வருது. இனி வந்து அந்த ஏரியாவில் தீவிரவாதிகள் இருக்க மாட்டாங்கன்றாங்க. ஆனால் எப்பவுமே நான் சொல்கிறேன், நான் இறுதி வார்னிங்காக சொல்கிறோம், நைஜீரியாவில் போகோ ஹரம் இனி முழுமையாக ஒழிக்கப்படும், இந்த தீவிரவாதி நாட்கள் வந்து குறிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுவுமே அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன 2 வருஷம் கழித்து தாக்கல் நடத்துகிறாங்களா உடனடியாக நடத்துகிறாங்களான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா இதெல்லாம் வந்து அமெரிக்கா வெல் எக்ஸிக்யூட் பிளான். இதெல்லாம் வந்து ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமே இதுக்காக ஒரு டீமே ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டாகவே செயல்பட்டு இருக்கு உள்ளுக்குள்ளார சிஐஏவில். என்னென்னா கிறிஸ்டியன் மக்கள் உலகம் முழுவதும் காப்பாற்றப்படுவதற்காகவும் கிறிஸ்டியானிட்டியை வளர்ப்பதற்காகவும் அதற்காக எந்த எல்லைக்கும் செல்வதற்கும் அமெரிக்கா வந்து தயாராக இருக்கிறது. நிறைய நிறுவனங்கள் இதற்காக ஃபுல்லாக ஃபண்டு கொடுக்கறது கூட தயாராக இருக்காங்க. எலான் மாஸ்க்லாம் வந்து அதை பயங்கரமாக தயாராக இருக்காங்க. சமீப காலமாக எலான் மாஸ்கினுடைய கருத்து எல்லாமே ஐரோப்பாவுக்குள்ளார அகதிகள் ஃபுல்லாக உள்ளே வரதை அவர் ஏற்றுக்கவே இல்லை பாருங்கள். அதுவும் அகதிகள் உள்ளே வரதுனால பெருசாக பயங்கரமாக கெட்டு போயிட்டுருக்கு. அதுவும் குறிப்பாக யூகேவை பார்த்தோம் அப்படின்னா யூகே வந்து இஸ்லாமிக் நாடுன்ற ஒரு வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ முந்தானேற்று ட்வீட்டில் கூட பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு இருக்கும்போதே வார்த்தைகளில் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது இல்லையா? முழுக்க முழுக்க அவங்க இனி எதிரான நடவடிக்கைகளாக இருக்கும். இருந்தாலும் இந்த பக்கம் இஸ்லாமிய நாடுகள் ரட்சகர் அப்படின்னா அது அமெரிக்காவை தான் நான் சொல்லுவேன். நான் இப்பயும் சொல்லுவேன், எப்பயும் சொல்லுவேன். ஏன்னா சூடானில் நேற்று கூட ஒரு ரொம்ப ஒரு உருக்கமான சம்பவம் ஒன்றுங்க. ஒரு பெரிய ஒரு ட்ரக்கு நிறைய ஒரு 70 மக்கள் மேலே ஒரு சாடு, அதாவது இங்கே சூடான்லேருந்து சாடுக்கு போக வேண்டியது, நைஜீரியா வழியாக அப்படியே போக வேண்டியது. திடீர்னு வண்டி வந்து ஒரு ஒரு பாலைவனம் பக்கம் போயிட்டு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்குற பதிவு அதுதான். பிரேக் டவுன் ஆயிடுச்சு. 4-5 நாள் யாருமே அந்த ஏரியா பக்கம் வரல, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, வெயில் பயங்கரமான வெயிலாக இருக்கும் அங்கெல்லாம். அந்த வெயிலில் 30 பேர் இறந்து போயிட்டாங்க வெயிலில். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கொஞ்சம் பேர்த்த வந்து கண்டுபிடிச்சி, ஏன்னா அவங்க வந்து லிபியானுடைய 40 கிலோமீட்டர் எல்லை பகுதியில் தான் இருந்தாங்க. 5 நாளைக்கு அப்புறம் அவங்கள கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அவங்கள கூட்டு போயிட்டு பிழைக்க வைத்திருக்கிறாங்க. இது எல்லாம் அங்கே Venezuela எடுத்து பாருங்கள், சூடான் நடக்கக்கூடிய மிக துயரமான சம்பவம் கூட. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் கன்று கையில் கொடுத்து பெரிய அளவுக்கு பயிற்சிகளை மேற்கொண்டுட்டே இருக்காங்க. இரண்டே இரண்டு குழுக்கள் தான். ஒன்று இந்த பக்கம் சூடானுடைய மிலிட்ரிக்கும், இன்னொன்று வந்து RSF, அதாவது யூஏஇனுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ். அது பேரே அப்படி தான். அது UAE தான் இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இது எந்த அளவுக்கு சீக்கிரம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த முடியுமோ நடத்திட்டு இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க சூடான் தரப்பில். அப்புறம் அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் பாகிஸ்தான் வந்து அமைதி படை குழுவில் எங்கள் வீரர்களை காசாவுக்குள்ளே அனுப்புகிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு வந்து அவங்க எவ்வளோ கிளைம் பண்ணுறாங்கன்னா ஒரு வீரருக்கு $10,000 கிளைம் பண்ணுறாங்க அமெரிக்க டாலரில். அதாவது இந்திய மதிப்பில் ஒரு 80,000 90,000 பக்கம் எங்களுக்கு கண்டிப்பாக சம்பளமாக கொடுத்துடணும் நீங்கள் அப்படின்னு கேட்டது. அதுக்கு காசா தரப்புலையோ இல்லை வந்து இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, $100 கொடுக்குறோம் உங்களுக்கெல்லாம், அதே அதிகம், $100னா வாங்க, நீங்களாம் எங்கள் லிஸ்ட்லேயே இல்லைன்னு சொல்ல. பாகிஸ்தான் வந்து அடம் பிடிக்கிறாங்க. இப்போ ரெக்கமெண்ட்டுக்கு அங்கே யார்கிட்ட போகிறாங்கன்னா அமெரிக்கா கிட்ட போயிருக்காங்களாம். எங்களுக்கு எப்படி ஒன்று ஒரு $1000 வாங்கி கொடுத்துருங்க, நாங்கள் 1000 இல்லை சாரிங்க, ஐயோ நான் பாருங்கள் ஃப்ளோ 1000னா வெறும் 89, 1000 இல்லை சாரி $10,000ங்க. 10,000ன்னா அது ஆல்மோஸ்ட் 8 லட்சம் 9 லட்சம் பக்கமே வந்துடுதுங்க. அப்போது 9 லட்சம் பக்கம் கேட்குறாங்க ஒரு வீரருக்கு. இவங்க உங்களுக்கு $100 பெருசுன்றாங்க. அதான் பாருங்கள் எவ்வளோ மிஸ்கால்குலேஷன் பாருங்கள். $10,000 பக்கம் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதனால் அது பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டே இருக்குது. ஸோ பார்க்கலாம். அது இல்லாமல் ஹெஸ்புல்லா கிட்ட திடீர்னு எகிப்தினுடைய ஸ்பைஸ் சீஃப் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி வாங்கிட்டு இங்கே லெபனானில் போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறார் ஹெஸ்புல்லா கிட்ட. நீங்கள் ஏன் வார எஸ்கலேட் பண்ணுறீங்க, கொஞ்சம் தாக்குதல் குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பண்ண முடியுமா, அது மாதிரி. ஏன்னா கொஞ்சம் 2-3 நாளாக வார்த்தை மோதல்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே அந்த நவம்பர் டிசம்பர் வந்துட்டால் கொஞ்சம் உக்கரமாயிடும். உலகனுடைய நிகழ்வுகள்லாம் பார்த்தோன்னா நவம்பர் டிசம்பர்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப உக்கரமாயிடும். ஏதோ ஒரு நிகழ்வு நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அதனால் அப்படி தடுக்கலாமா அப்படி தடுக்கலாமா, உக்ரைன் வேறு கொஞ்சம் சாரி இஸ்ரேல் வேறு கொஞ்சம் வெறியாக இருக்காங்க, தடுத்து பார்க்கலாமான்ற மாதிரி எகிப்தினுடைய ஃபைவ் சீஃப் வந்து அங்கே போயிருக்காங்க. அப்புறம் ஜெர்மனுடைய பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள், ஜெர்மனுடைய ஃப்ரைட்ரைஸ் அவர்கள் ஃபோனில் பேசியிருக்கிறார். என்ன தலைவா நல்லா இருக்கீங்களா, என்ன ஏது, காசானுடைய வாரை வந்து சீக்கிரம் முடிவு கொண்டு வந்துடலாம், அப்புறம் அங்கே மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் கரெக்டாக போயிட்டுருக்கான், ஃபைனலாக எல்லாம் ஹமாஸ் வந்து ஆயுதங்களை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்களா என்ன நான் ஒன்று அறிக்கை விடணுன்ற மாதிரி பேசி ஒரு ஃபைனல் டீல் கொண்டு வந்திருக்காங்கன்றாங்க. பட் அல்ஜசீரா என்ன சோர்சஸ் மூலிமா என்ன சொல்கிறாங்கன்னா, மேபி ஹமாஸ் வந்து காசாவிலிருந்து நாங்கள் ஆயுதங்கள் போட்டு சரண்டர் ஆகிறத விட சேஃபாக எங்களை வெளியேற்றுற பேசேஜ் மாதிரி, அதாவது ஐ மீன் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த எல்லோ லைன் இருக்குல்ல, எல்லோ லைனில் நாங்கள் வெளியேறதுக்கான வழியை கூட விட்டுருங்கன்றாங்க. பட் விட்டுருவாங்க, அங்கே எகிப்து அளந்துட்டு இருக்காங்களே, ஹமாஸ் வந்து வெளியேறி நாங்கள் எகிப்துக்குள்ளே விடுறோம் அப்படின்னு தெரிஞ்சு அல்சிசி அவர்கள் தான், அவர் வந்து ஆள் காண்டாயிருவார் அவர். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே அவங்க எந்த வகையிலும் காசாவிலிருந்து மக்கள் வெளியே வந்துடக்கூடாது என்பதில் எகிப்தும் சரி ஜோர்டனும் சரி ரொம்ப தெளிவாகிறாங்க. ஆனால் மறைமுக பேச்சுவார்த்தை என்ன நடக்குதுன்னா, எல்லோ லைனில் மட்டும் நாங்கள் காசாவிலிருந்து நாங்கள் எங்கள் ஆயுதங்கள் போட்டு சரண்டர் ஆகிறத விட உங்களுக்கும் தொந்தரவு கொடுக்கறத விட நாங்கள் வெளியேறிட்டோமா அப்படின்னு மறைமுக பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் வந்து நடந்துட்டு இருப்பதாக சொல்கிறாங்கப்பா. இதை மட்டும் நான் கொஞ்சம் வெரிஃபை பண்ணி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்னு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சூதானமாக கேப்சர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அங்கே வரைபடத்தோட நம்ம பார்த்துடலாம். நம்ம குறிப்பாக பொக்ரோஸ்கோன்ற பகுதியில் டானக்ஸ் ரீஜியனில் நவம்பர் 2ஆம் தேதி கிடைத்தது. கொஞ்சம் ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிட்டாங்க. 11,000 வீரருக்கு மேலே உள்ளே மாட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து இல்லை இல்லை நாங்கள் டஃப்பு கொடுத்துட்ருக்கோம், ரஷ்யா தான் தடுமாறிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அடுத்தடுத்த வரைபடங்கள் உங்களுக்கு காட்டுற பாருங்க, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மஞ்சள் கலர் எல்லாமே ரஷ்யா ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. நேற்று இரவு ரஷ்யா நடத்திய தாக்குதல், அதாவது 1ஆம் தேதி 2ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் நீங்கள் பார்க்குறீங்க. கொஞ்சம் ரஷ்யா கடுமையான தாக்குதலையும் தனது முழு கோபத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறது தெரியும். குறிப்பாக அவங்களுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் மின்சாரம் வருகிறதோ அதை தேடி தேடி அவங்களுடைய மிலிட்டரி ஆப்ரேஷன் ஃபுல்லாக அந்த மின்னல் வெட்டின மாதிரி இருக்குது பாருங்கள், அதை எல்லாமே காலி பண்ணி வச்சுருக்காங்க ரஷ்யா தரப்புலேருந்து உக்ரைன் மீது அந்த எல்லை பகுதியை ஒட்டி. ஸோ ஜாப்ரோஷியாவுக்கு மேலேருந்து அதிகமான தாக்குதல்கள் இலக்காக்கப்படுகிறதும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஜெர்மனி சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க இருந்து இறங்கி உக்ரைனுக்குள்ளே போயிட்டு நேற்று MIM-104 patriotic ஏர் டிஃபென்ஸை நேற்றே சொன்ன ரெண்டு போய் இறக்கிட்டாங்க. இந்த இரண்டுமே இனி வருங்காலங்களில் ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்டோனியானுடைய கடல் பகுதியில் திடீர்னு ஒரு போட்டு மாதிரி இருக்குது. அந்த போட்டில் வந்து வேகனானுடைய கொடியை வச்சுக்கிட்டு ஒரு போட்டு வந்து போயிருக்கு. அதில் நிறைய பேர் வந்திருக்காங்க. எஸ்டோனியா என்ன கேட்குறாங்கன்னா, வேகனார் குரூப்பே இல்லையே, ஏற்கனவே ப்ரிகோசின் ஃபஸ்ட்டு இறந்தார், அவர் இறந்ததுக்கப்புறம் பெருசாக இல்லையே, ஆனால் திடீர்னு வருது அப்படின்னா ஏதோ எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, மர்மமாக இருக்குன்ட்டு மறுபடியும் எஸ்டோனியா வந்து பரபரப்பாக இருக்கான்னு கூடுதல் தகவல். ரஷ்யானுடைய அடுத்தடுத்த எண்ணெய் கிணறுகளை கருங்கடல் வழியாக பிளாக்சி வழியாக கொண்டு போயிட்டு இந்த டுபாசி என்ற பகுதியில் பெரிய தாக்குதல், அந்த இடத்துல 2 எண்ணெய் கிணறுகள் வந்து பற்றி எரிந்து கொண்டிருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் ஃபைனல் வீடியோ நிறைவு பகுதியில் ஆப்கானிஸ்தான் 6.3 அளவுகோல ரெக்டர் அளவுகோலில் திடீர் பூகம்பம். இந்த பூகம்பத்தில் 20 பேர்த்துக்கு மேலே மக்கள் இறந்து போனதாகவும் 320 பேர் வந்து காயமடைஞ்சிருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஸோ ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து இந்த மாதிரி பூகம்பம் போல நிகழ்வுகளுக்கு பெருசாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு கூடுதல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்தியா தொடர்ந்து இன்றைக்கி 2ஆம் தேதி ரொம்ப முக்கியமான நாள். சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டரில் இருந்து இந்த எண்டு வரைக்குமே, அந்தமான் சீனுடைய எண்டு வரைக்குமே நம்ம நோ என்ட்ரி ஜோன் அனௌன்ஸ் பண்ணிட்டு மிகப்பெரிய ஆயத்தை வந்து நம்ம டெஸ்டிங் எடுக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பே ஆஃப் பெங்காலையும் இந்தியா ரொம்ப பிஸியாக இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். மற்ற எந்த தகவலாக இருந்தாலும் இரவு தகவலில் நம்ம பேசிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.